HVinoth அவர்கள் இயக்கக்கூடிய படத்திற்கு ஜனநாயகன் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. அதுல வந்து நான் ஆணையிட்டால் அப்படின்ற மாதிரி ஒரு டேக்லைனோட அது வந்திருக்கு.
தன்னை எம்ஜிஆர் ஆக யார் வேண்டுமானாலும் கருதி கொள்ளலாம். எம்ஜிஆர் ஆவதற்கு ஒரு உழைப்பு இருக்கிறது. ஜனநாயகன் என்று தனக்குத்தானே பெயர் சூட்டிக் கொள்ளலாம், தன்னுடைய திரைப்படத்துக்கு பெயர் சூட்டிக் கொள்ளலாம். உண்மையிலேயே ஜனநாயகத்துக்கு போராடுவது என்பது பெயர் சூட்டுவது மாதிரி எளிதான காரியம் அல்ல. ஜனநாயகம் என்பது மக்கள் வந்து ஊர் கூட்டி தேர் இழுப்பது போல எல்லா மக்களினுடைய உழைப்புல தான் ஜனநாயகம் மலரும். ஒரே ஒரு தனிநபர் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறாங்கிற சூப்பர் ஹீரோயிசம் என்பது விஜயினுடைய ரசிகர்களை மகிழ்ச்சிப்படுத்துமே தவிர அது அரசியலுக்கு நேரடியாக பயன்படாது.
இப்போ பத்மபூஷன் அவருக்கு அவார்டு கொடுத்ததே வந்து பாஜக தன்வசப்படுத்தி கொள்ள அப்படின்னு ஒரு செய்தி வைக்கிறாங்க. ரெட் ஜெயண்ட் வந்து அஜித்தை வச்சு திரைப்படம் தயாரித்து அஜித் எங்க பக்கம் தான் இருக்கிறாரு அப்படின்னு அஜித் ரசிகர்களை இவர்கள் தன் பக்கம் இருக்க வேலைகள் நடப்பதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு.
வலை விரிக்கும் போது மீன்கள் சிக்கலாம், தண்ணீர் சிக்காது என்று சொல்வதை போல அஜித் எதிரையுமே சிக்க மாட்டாரு. அஜித்துக்கு வந்து அரசியல் நாட்டம் கிடையாது. அதனால நீ பத்ம விபூஷன் கொடுத்தாலும் சரி, பத்ம பூஷன் கொடுத்தாலும் சரி, என்ன கொடுத்தாலும் சரி, கலைஞருக்கு பாராட்டு விழாவுக்கு கூப்பிட்டப்ப கலைஞருக்கு முன்னாடியே என்ன சொன்னாரு? எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிற போது அண்ணாவோடு பயணித்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேருடைய ஆலோசனைகளையும் பெற்றுக் கொண்டார். அவர் வசீகரம் என்பது அவருடைய முகத்தை வந்து வெளியே காட்டுவது மட்டும்தானே தவிர செயல்பாடுகளை இவர்கள் பார்த்துக் கொண்டார். அதே போல விஜயகாந்த் போன்றவர்களுக்கு கூட மூத்த அரசியல் ஆளுமையாக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்கள் வழிநடத்தினார்கள். விஜய்க்கு யாருமே இல்லை. அவங்க கட்சிக்காரனா செய்தி தொடர்பாளராக சுத்தி இருக்கிற பல பேர் சொல்றேன், நான் விஜய் ஒரு முறை கூட பார்த்தது இல்லைங்க, நான் சினிமாவில் தாங்க பார்த்துருக்கேன்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையிலிருந்து நம்ம பல நேர்காணல் பேசுகிறோம் சார். அவர் எடுத்து வைக்கிற எல்லா ஸ்டெப்புமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நம்ம சினிமா தொடர்பாக பேச போகிறோம். அது வெறுமனே சினிமா பற்றிய செய்தி மட்டும் இல்லை சார். இப்போ HVinoth அவர்கள் இயக்கக்கூடிய படத்திற்கு ஜனநாயகன் அப்படின்னு டைட்டில் வச்சுருக்காங்க. அதை நாளைய தீர்ப்புன்னு வைக்கிறதாலாம் செய்திகள் வந்தது. ஆனால் ஜனநாயகன்னு விட்டுருக்காங்க சார். அதில் வந்து நான் ஆணையிட்டால் அப்படின்ற மாதிரி ஒரு டேக்லைனோட அது வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க? அவர் தொடக்கத்திலிருந்தே அடுத்த எம்ஜிஆராக தன்னை நிலைநிறுத்திக்கணும் அப்படின்ற தன்முனைப்போடு வராருன்ற செய்திலாம் நம்மளே கூட பேசியிருந்தோம். இது அரசியலில் ஏதாவது ஒரு ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணுமா அது?
சில காலத்திற்கு முன்பெல்லாம் தொலைக்காட்சிகள் பெருகா பெருகாத காலகட்டங்களிலே எம்ஜிஆர் போலவே வேடமிட்டு கொண்டு தெருக்களிலே வந்து பாடல் காட்சிகளுக்கு நடனம் ஆடுவார்கள். அதையெல்லாம் வந்து எண்பதுகளின் காலகட்டங்களில் ரொம்ப அதிகமாக நடக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா கட்சி மாநாடுகள் நடக்கிற போது எம்ஜிஆர் மாதிரியே தொப்பி வச்சு சில பேர் அந்த சாயல்லே சில பேர் நடந்துலாம் காட்டுவாங்க. நம்மகிட்ட மாநாடுகள்
இப்போ எல்லா மேடையிலுமே எல்லா தலைவர்கள் மாதிரியும் வராங்க.
அப்பெல்லாம் வருவாங்க இல்லையா? குழந்தைகளை கூட வந்து அந்த மாதிரி தலைவர்களை போல வேடமிட்டு பாரதியார், பாரதிதாசன் அப்படிலாம் வந்து அம்பேத்கர்லாம் வந்து தலைவர்களுடைய உருவத்திற்கான கெட்டப்பெல்லாம் பண்ணி அழகு பார்க்கிற வழக்கம் ஏற்கனவே நம்மகிட்ட உண்டு. அதனால தன்னை எம்ஜிஆர் ஆக யார் வேண்டுமானாலும் கருதி கொள்ளலாம். எம்ஜிஆர் ஆவதற்கு ஒரு உழைப்பு இருக்கிறது.
ஜனநாயகன் என்று தனக்குத்தானே பெயர் சூட்டிக் கொள்ளலாம், தன்னுடைய திரைப்படத்துக்கு பெயர் சூட்டிக் கொள்ளலாம். உண்மையிலே ஜனநாயகத்துக்கு போராடுவது என்பது பெயர் சூட்டுவது மாதிரி எளிதான காரியம் அல்ல. தொள்ளாயிரத்தி பத்து நாள் போராட்டம் நடக்கிற இடத்துல போய் ஒரே ஒரு நாள் நானும் போராளி தான் பரந்தூர்ல சொல்லலாம். அதற்கு எல்லா ஊடகங்களும் உங்களை ஒளிபரப்பலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் போராடுகிறவன் மட்டும்தான் அரசியலிலே வெல்ல முடியுமே தவிர ஒரு நாள் முதலமைச்சர் மாதிரி ஒரு நாள் போராளிலாம் வந்து இருக்கவே முடியாது.
இல்லை, கம்மி ஒரு படம் கமிட்மெண்ட் பண்ணிட்டாரு, அந்த படத்தை முடிச்சுட்டு தானே சார் வர முடியும்.
அதே தான் நானும் சொல்கிறேன். ஒரு திரைப்படம் எடுக்கணும்னு முடிவு எடுத்துட்டா என்ன செய்வாங்க? ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பூஜையோடு தொடங்குகிறது ஒரு நாள். கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுவாங்க? படப்பிடிப்பு முடிஞ்சோன்னா டீசர் வெளியிடுவாங்க. அப்புறம் சிறிது காலம் கழிச்சு என்ன பண்ணுவாங்க? போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் நடந்து முடிக்கிற போது என்ன பண்ணுவாங்க? ஒரு சிங்கிள் இது வந்து சாங் வெளியிடுவாங்க. சில நேரம் ஆடியோ வெளியீட்டு விழாக்கள் வந்து பிரமாண்டமாக நடத்துவாங்க,
இப்போ இது எல்லாத்துக்குமே ப்ரோமோ வேறு தனியாக இருக்குது சார்.
ப்ரோமோ பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு முறை என்ன செய்வாங்க? ட்ரெய்லர் வெளியிடுவாங்க. அப்புறம் தானே படம் வெளியிடுவாங்க. இவர் அரசியல் கட்சி தொடங்கின முறையை நீங்கள் பாருங்களேன். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணார்? போன வருடத்தினுடைய பிப்ரவரி மாதத்தில் கட்சி அறிவிப்பு பண்ணார். சில மாதங்கள் கழித்து கொடி அறிமுகம் செய்தார். அப்புறம் சில மாதங்கள் கழித்து மாநாடு நடத்தினார். அப்புறம் மாநாடு நடத்தி சில மாதங்கள் கழித்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வந்தார். அப்புறம் சில நாட்கள் மாதங்கள்லாம் கழித்து ஆளுநர் மாளிகைக்கு ஒரு நாள் வந்தார். அப்புறம் வந்து கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு கடைசியாக வந்து பரந்தூர் வந்திருக்கார்.
இல்லை, பிராண்டிங்னு ஒன்று பண்ணலாம் சார்.
அப்போ ஒரு வருஷத்தில் அவர் அரசியல் ரீதியாக அட்டன் பண்ணது மொத்தமே ஒரு அஞ்சாறு நிகழ்ச்சி தான் வருது நம்ம கணக்குலேயே. அப்போ முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளில் அஞ்சு நாள் உழைச்சாலே முதலமைச்சர் ஆக முடியும். முந்நூற்றி அறுபது நாள் அதுக்காக நம்ம எந்த வேலையும் செய்ய தேவையில்லை அப்படின்னு ஒரு குறுக்கு வெட்டு பாதையில் அரசியலில் பயணிக்கலாம் அப்படின்னு அவர் தனக்கு தானே ஒரு ஆறுதல் சொல்லி கொடுக்குறாரா? தன்னைத்தானே ஏமாற்றி கொடுக்குறாரா? இல்லை கட்சிக்காரனை ஏமாத்துறாரா? நான் என்ன சொல்றேன்னா, ஷூட்டிங் போறீங்க, இருநூறு நாள் படம் எடுத்து அதில் வந்து நாற்பது நாள் ஷூட்டிங் ஓகே ஆனதை மட்டும்தான் வந்து வெளியிடுறேன், நமக்கு ட்ரிம் பண்ணி கொடுக்குறான். அப்போ ஒரு கற்பனையாக உருவாக்கப்பட்ட கதைக்கே நீங்கள் வருடக்கணக்காக உழைக்க வேண்டும் என்றால் இந்த தேசத்தினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிற தேர்தல் அரசியலிலே மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வருடத்துல மொத்தமே அஞ்சு நாள் தான் நான் வேலை செய்வேன்னு சொல்றது எம்ஜிஆர் இப்படி வேலை செய்யாம இருந்தது இல்லையே.
இல்லை, எம்ஜிஆர் என்ன உழைப்பு செய்தார், இவர் எதை அதை செய்ய மறுக்கிறார் சார்?
எம்ஜிஆர் அவர்கள் திரைப்பட நடிகராக தன்னுடைய பயணத்தை தொடங்குகிற காலகட்டங்களிலேயே அவர் கலைஞரோடு நெருங்கிய நண்பராக மாறிவிட்டார். கலைஞரை விடவும் வயதில் எம்ஜிஆர் மூத்தவர். அப்போ தொடக்க காலத்திலேயே கலைஞர் வந்து வசனத்திலே வந்து புகழ்பெற்ற காலத்தில், மாடர்ன் தேட்டர்ஸ் காலத்தில் இருந்து மந்திரி குமாரி காலத்திலேயே ஒரு மிகப்பெரிய நட்பு அவர்களுக்குள்ள உருவாகிவிட்டது. அபிமன்யுங்கிற படத்துல எல்லாம் அவர் நடிக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் என்னவா இருந்துச்சுன்னா, பாட்டு பாட தெரிஞ்சவன் மட்டும்தான் நடிகனாக முடியுங்கிற ஒரு காலம் இருந்தது. அதனாலதான் எம்கேடி சொல்லக்கூடிய தியாகராஜ பாகவதர்ல இருந்து பி யு சின்னப்பா, கிட்டப்பான்னு ஒரு கே பி சுந்தரம்பான்னு பாட்டு பாடுறவங்க மட்டும்தான் அன்னைக்கு வந்து நாடக கொட்டையிலிருந்து சினிமா வந்ததுனால அது நவீனத்தை அடையலை. பின்னணி குரல் என்று ஒன்று வருகிற வரைக்கும் எம்ஜிஆருக்கு வாய்ப்பு கிடைக்கல. மிக இளைய வயதிலேயே நாடக கம்பெனிக்குள்ள சிறு வயதிலேயே போனால் கூட, டீனேஜுக்குள்ளேயே போனால் கூட எம்ஜிஆர் நாற்பது வயதுகளை கடந்த பின்புதான் நாயகனாக மாறுறாரு, ஹீரோவா மாறுறாரு. அதற்கு காரணம் பின்னணி குரல் என்கிற விஷயம் வராமல் இருந்தது. அதற்கு பின்பு கலைஞரினுடைய வசனத்துல தான் அவர் கரையேறாரு. அப்பொழுதே அவருக்கு திராவிட இயக்கத்தினுடைய தொடர்பு வந்து விட்டது. அதற்கு முன்பு அவர் காமராஜரின் மீது ஒரு பற்று கொண்டவராக இருந்தேன் என்று அவர் பதிவு செய்திருக்கிறார் அவருடைய வரலாற்றில். கலைஞருக்கு பின்பு அண்ணா அண்ணாவோடு பயணித்திருக்கிறாரு, பெரியாரை சந்தித்திருக்கிறாரு. தொடர் பயணம் ஐம்பத்தி ரெண்டு தொடங்கி எழுபத்தி ரெண்டு கட்சி தொடங்குகிற வரைக்கும் இருபது ஆண்டு காலம் திமுகவிலே களப்பணி செய்திருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், பொருளாளராக இருந்திருக்கிறாரு, கேட்கிறவனுக்கு பூரா கொடை அளிச்சிருக்கிறாரு, கட்சிக்காரனுக்கு பூரா நிதி அளிச்சிருக்கிறாரு, பல பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு, பல பேரை படிக்க வச்சிருக்கிறாரு. இன்றைக்கு நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன்லாம் அவர் காலேஜ் ஃபீஸ்லாம் அவர் தான் கட்டியிருக்கிறாரு. பல பேரை படிக்க வச்சிருக்கிறாரு, உருவாக்கி இருக்கிறார். அதனால அவர் நீண்ட காலமாக அரசியலிலே பயிற்சி பெற்று இருபது ஆண்டு காலம் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிக்கிறாரு, எழுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்துட்டார். அப்ப அவருக்கு அரசியல் பயிற்சி இருந்தது. நான் என்ன சொல்றேன், பயிற்சி இருந்தா தாங்க பைக்கே ஓட்ட முடியும். நீங்க எடுத்தோடனே விமானம் ஓட்டணுங்கிறீங்க,
ம்.
எடுத்தோடனே முதலமைச்சர் ஆகணுங்கிறீங்க. அதற்கு என்ன உழைப்பு செஞ்சிருக்கீங்க? உங்களை பார்ப்பதற்கு ஒரு கூட்டம் வரும், நான் அதை மறுக்கவே இல்லை. கூடுகிற கூட்டம் எல்லாம் வந்து ஓட்டாக மாறுமா? நம்பகத்தன்மை என்று ஒன்று இருக்கிறது. ஒருவரை வேடிக்கை பார்ப்பதனாலேயே எல்லாரும் ஏன் ஆளுன்னு சொல்லிட முடியாது இல்லையா?
ம். இல்லை, இப்போ ஜெயக்குமார் போன்றவர்லாம் ஆதரிக்கிறாங்களே சார், நம்ம புள்ள இது அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க.
அதாவது அதிமுக ஒரு வீழ்ச்சி காலத்திலே இருக்கிறது. அதற்கு வாக்கு வங்கி இருந்தால் கூட, கட்டமைப்பு இருந்தால் கூட, மக்களை ஈர்ப்பதற்கான ஒரு வசீகரம் அந்த கட்சிக்குள்ள இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜயை ஒரு பிரச்சார சக்தியாக உள்ளே கொண்டு வந்தால் தமிழ்நாடு முழுக்க அவரை சுத்த விட்டோம்னா எடப்பாடிக்கு கூட்டம் வராது, நம்மளே செட்டிங் பண்ணி தான் ஆளை ஏற்றணும், இயல்பாக கூட்டம் வரும் விஜய்க்கு.
லீட்.
விஜய்கிட்ட கட்டமைப்பு கிடையாது, கட்சி கட்டமைப்பு கிடையாது, இரண்டும் ஒன்று சேர்ந்தால் மைனஸ் மைனஸ் சேர்ந்தால் ப்ளஸ் ஆயிரும் என்கிற கணக்கிலே விஜய் வரட்டும் என்று அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் வேடிக்கை என்னன்னா, விஜய்க்கு என்ன பலம் இருக்கிறது என்பதே அவருக்கே தெரியல. அவர் வாட்டுக்கு வந்து இப்போ விஜயினுடைய தொண்டர்கள் இருக்கான் அல்லது ரசிகர்கள் இருக்கான், எடப்பாடியை மீண்டும் முதலமைச்சராக்க வேண்டும்னு விஜய் பிரச்சாரம் செஞ்சா ஏத்துக்குவானா?
ம்.
ஏத்துக்க மாட்டான். இல்ல எடப்பாடி பழனிசாமி விஜயினுடைய தலைமையை ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லுவாரா?
இல்லை, இப்போ இந்தியா கூட்டணி மாதிரி வந்து பிரதமர் வேட்பாளரே அறிவிக்காம போகிறாங்களா, அது மாதிரி இவங்களும் சிஎம் வேட்பாளர் அறிவிக்காம ஒரு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குல்ல சார்?
அப்ப இந்தியா கூட்டணிக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சோ அதே தான் கிடைக்கும். இந்தியா கூட்டணி தோற்று போனதுக்கு அதுதான் காரணம்.
ம்.
ஒரு ஒட்டுமொத்தமாக ஓர் அணியாக திரண்டு இவர்தான் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவிக்க முடியாத அந்த நடைமுறை சிக்கல் காரணமாக மக்கள் நம்ப மறுத்துட்டான். மீண்டும் மதவாதம் வந்து மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்து விட்டது. நீங்கள் யாரு வந்து முதல்வர் வேட்பாளர் என்று சொல்லலைன்னா மக்கள் குழப்பத்துக்கு ஆளாவன். முதல்ல நம்பகத்தன்மை போயிடும். அவன் வந்து ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி பார்ப்பான், யாரெல்லாம் முதலமைச்சர் வேட்பாளர்னு பார்ப்போம். அண்ணாமலை ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், விஜய் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், சீமான் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், ஏற்கனவே வந்து வந்து அன்புமணி ராமதாஸ் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், உண்மையிலேயே முதலமைச்சராக இருந்ததுனால எடப்பாடி பழனிசாமி ஒரு முதலமைச்சர் வேட்பாளர். தமிழ்நாட்டுக்கு ஒரு அஞ்சு முதலமைச்சர்கள் நமக்கு தேவையில்லை, ஒரே ஒரு முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுது. அப்போ உதயசூரியனுக்கு போட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது?
ம்.
அதுதான். அதனால த திமுகவை எதிர்ப்பவர்கள் எல்லாம் தங்களை எதிரி கட்சிகளாக நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் எதிரி கட்சிகள்னு யாருமே கிடையாது, எல்லாம் உதிரி கட்சிகளாக இருக்கான். நடைமுறையில் அவர்களுக்கு ஒரு குடையின் கீழ் ஒன்று கூட முடியாத சிக்கல் இருக்கிறது.
இப்போ அஜித் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் தெரியல, ரசிகர்கள் அவர்களுக்குள்ள ஒரு மோதல் இருப்பது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் சார். அந்த திரைப்படங்கள் நேருக்கு நேர் வரும்போதுமே பல பிரச்சனைகள் வர்றதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஆனால் விஜய் அவர்கள் தன் திரைத்துறையிலேருந்து விலகுவதாக அறிவித்து விட்டார். இப்போது அஜித்தையும் வந்து இந்த பக்கம் எடுத்துகிட்டு வருவதற்கான வேலைகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க சார். இப்போ பத்மபூஷன் அவருக்கு அவார்டு கொடுத்ததே வந்து பாஜக தன்வசப்படுத்தி கொள்ள அப்படின்னு ஒரு செய்தி வைக்கிறாங்க. அப்புறமா ரெட் ஜெயண்ட் வந்து அஜித்தை வச்சு திரைப்படம் தயாரித்து மேடைகளில் வந்து அஜித் கூட ஃபோட்டோ வச்சு அஜித் எங்கள் பக்கம் தான் இருக்கிறாரு அப்படின்னு அஜித் ரசிகர்களை இவர்கள் தன் பக்கம் இருக்க வேலைகள் நடப்பதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த செய்திகள்லாம் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இல்லை, எப்பொழுதுமே ஒரு பிரபலமான நடிகனாக இருக்கிறவர்கள் அரசியல் ஆசை கொண்டவர்களாக ரஜினிகாந்த் போன்றவர்கள் இருந்த காலகட்டங்களில் அவர்களை தங்களுடைய கண்ட்ரோலில் வைக்கணுங்கிறதுக்காக என்ன செய்வாங்கன்னா, சன் பிக்சர்ஸ் படம் தயாரிச்சுட்டே இருப்பாங்க. அவரை வச்சு அவர் வெளியில் எங்கேயும் போயிடக்கூடாது, காம்பவுண்டுக்குள்ளேயே இருக்கணும் அவர், நம்ம காம்பவுண்டுக்குள்ளே அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி வந்து அஜித்தை வந்து கொண்டு வந்து சேர்த்தாங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. ஆனால் உண்மை என்னன்னா, வலை விரிக்கும் போது மீன்கள் சிக்கலாம், தண்ணீர் சிக்காது என்று சொல்வதை போல அஜித் எதிரையுமே சிக்க மாட்டாரு. அஜித்துக்கு வந்து அரசியல் நாட்டம் கிடையாது. அதனால நீ பத்ம விபூஷன் கொடுத்தாலும் சரி, பத்ம ஸ்ரீ கொடுத்தாலும், பத்ம பூஷன் கொடுத்தாலும் சரி, என்ன கொடுத்தாலும் சரி, கலைஞருக்கு பாராட்டு விழாவுக்கு கூப்பிட்டப்ப கலைஞருக்கு முன்னாடியே என்ன சொன்னாரு?
பூஷன்.
என்னை தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்றாங்க உங்க ஆளுங்க, நான் வந்து பாராட்டு விழாவுக்கு வர்றதுக்கு விரும்பலைன்னு கலைஞர் முன்னாடி முகத்துக்கு முன்னாடி சொல்லக்கூடிய ஒரு நேர்மை கொண்டவர் அஜித். அதனால அஜித் வந்து எந்த அரசியல் வலைவிரிப்புக்கும் அசந்து அசந்து வந்து ஏமாற மாட்டார்.
ம்.
அவர் திரைப்பட பணி மட்டும்தான். அதனால ரசிகர்கள் அவர்
இல்லை, சேலரி வரைக்குமே சொல்கிறாங்களே சார், இரநூத்தி இருபத்தாறு கோடி கேட்டிருக்காருன்னு வரைக்கும் சொல்கிறாங்க. அப்போ அது நம்ப தகுந்த செய்தியாக தானே சார் இருக்கும்.
அவர் எத்தனை கோடி சம்பளம் வாங்கினாலும் அவருடைய பார்வை சினிமாவை தாண்டி இல்லை. அதனால அவருக்கு வந்து இந்த மாதிரியான குறுக்கு வெட்டுல வந்து அரசியலுக்கு வரலாமா, முதலமைச்சர் ஆகலாமா, ஏன்னா அப்படி ஆக முடியாதுன்னு அவருக்கும் தெரியும், ஆக முயற்சிக்கிறவர்கள் நிலைமை என்னங்கிறது அவருக்கு தெரியும். அதனால அவர் வந்து தேவையில்லாமல் அந்த சலசலப்புக்குள்ள சிக்கலை, அவர் விவரமானவர், ரஜினிகாந்தோட ஒரு விவரமான ஆள் நான் நினைக்கிறேன்.
ம். ம். இப்போ மாவட்ட செயலாளர்களை வந்து தொடர்ந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க சார். இப்போ நம்ம பேசும்போதே அவங்க கட்டமைப்பு இல்லை அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம பேசியிருக்கோம். ஆனால் இப்போ அதை வலுப்படுத்தக்கூடிய வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. பல்வேறு மாவட்டங்களுக்கு மாவட்ட செயலாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக இருந்த விஷயம் வந்து மாவட்ட செயலாளர் அல்லது ஒன்றிய செயலாளர் பதவிக்கெல்லாம் காசு வாங்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வந்தது. அதுக்கப்புறமா நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் புஸ்ஸி ஆனந்த் வந்து வெளியே அனுப்பிட்டு இவர் நிர்வாகிகளோடு சந்திப்பு நடத்துனதை நம்ம பார்க்க முடியுது. அந்த செய்திகள்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
ரசிகர் மன்றம் நடத்துவது என்பதும் கட்சி நடத்துவதும் ஒன்று கிடையாது. ரசிகர் மன்றங்கிறது அவனுக்கு வேலையே கிடையாது. படம் வரும்போது மட்டும்தான் அவன் பேனர் கட்டுவான், போஸ்ட் அடிப்பான், விசில் அடிப்பான், கலைஞ்சு வேலைக்கு போயிடுவான். ஆனால் அரசியல் அப்படி வந்து ஏதோ ஒரு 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 முறை வந்து திருவிழா கொண்டாடுவது மாதிரி கொண்டாட முடியாது. அரசியலுக்கு நீங்கள் வந்து தொடர்ச்சியாக மக்கள் பணியாற்றணும். அரசியல் பயிற்சி பெற்றவர்களாக விஜய் கட்சியில் யாராவது இருக்கிறாங்களா என்று கேட்டால் யாருமே இல்லை. அரசியல் நடத்தக்கூடிய வழிமுறைகள் அவர்களுக்கு தெரியுமானா யாருக்குமே தெரியாது. சரி, அவங்களுக்கு தான் தெரியாது, விஜய்க்காவது தெரியுமான்னு கேட்டால் விஜய்க்கும் தெரியாது. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிற போது அண்ணாவோடு பயணித்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேருடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டார். அவர் வசீகரம் என்பது அவருடைய முகத்தை வந்து வெளியே காட்டுவது மட்டும்தானே தவிர செயல்பாடுகளை இவர்கள் பார்த்து கொண்டார்கள். அதே போல விஜயகாந்த் போன்றவர்களுக்கு கூட மூத்த அரசியல் ஆளுமையாக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்கள் வழி நடத்தினார்கள். விஜய்க்கு யாருமே இல்லை. அவன் கட்சிக்காரனா செய்தி தொடர்பாளராக சுற்றிட்டு இருக்கிற பல பேர் சொல்றேன், நான் விஜய் ஒரு முறை கூட பார்த்தது இல்லைங்க, நான் சினிமாவில் தாங்க பார்த்துருக்கேன் அப்படிங்கிறான். தன் கட்சிக்காரனை சந்திப்பதிலேயே இவ்வளவு கெத்து மெயின்டைன் பண்றாரு.
இல்லை, அவர்களுமே சொல்லிட்டாங்க வெளிப்படையாக, நேர்காணலுக்கு கூப்பிடும் போது இல்லை எங்களை நாங்கள் வந்து செய்தி தொடர்பாளர் கிடையாதுன்னே சொல்கிறாங்க.
அதாங்க, யாரையும் சந்திக்கிறது கிடையாது. தனக்கு ஆதரவாக ஊடகங்களிலே பேசுகிறவனை அழைத்து பேசணுங்கிற குறைந்தபட்ச நாகரிகம் கூட விஜய்கிட்ட கிடையாது. இப்ப தனக்கு வந்து ஏதோ ஒரு நடிகன் என்கிற கிரீடத்தை சுமந்து கொண்டு பொது வாழ்க்கைக்கு அவர் வருகிறார். அவரை பார்ப்பதற்கு, வேடிக்கை பார்ப்பதற்கு வேண்டுமானால் கூட்டம் வருமே தவிர அவரை நம்பி தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. எனவே விஜய் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. உண்மையாகவே வந்து களப்பணி செய்ய வேண்டும். இப்ப டங்ஸ்டன் போராட்டம் நடந்து முடிவுக்கு வந்து விட்டது. மிக நீண்ட கால நாட்களாக நடந்து கொண்டிருந்த அந்த போராட்டத்திற்கு விஜய் போகவே இல்லை.
இல்லை, அவர் போக போறாருன்ற செய்தி கேட்டு தான் பாஜகவே அந்த திட்டத்தை விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார் அவருடைய ஆதரவாளர்கள்லாம்.
இப்படி ஒரு கற்பனையை அவர்களாக உருவாக்கி கொள்கிறார்கள்.
ம்.
கவர்னரை அழைத்து நேரடியாக பனையூருடைய பங்களாவுக்கு அழைத்து தன்னை முதலமைச்சராக அவர் உடனடியாக நியமிக்க வேண்டும் கூட கோரிக்கை விடுவாங்க. கொஞ்ச நாள்ல ஓட்டு போடணும், அதுக்கு எலெக்ஷன்லாம் நடத்தணுங்கிற அவசியம் இல்லை. நேரடியாக எப்படி ஆளுநரை நியமித்தார்களோ அதுபோல நேரடியாக ஒரு நியமிக்கக்கூடிய ஒரு சட்ட திருத்தத்தை கூட கொண்டு வந்து எல்லாரும் பயப்படுறாங்க, முதலமைச்சரே பயப்படுறாரு என்று கூட ஒரு பொருளை அவங்களே கிளப்புவாங்க. மக்களை சந்திக்காமல், களப்பணி செய்யாமல், நேரடியாக எந்த உழைப்பையும் செலுத்தாமல் ஒரே நாளில் வந்து நான் முதலமைச்சர் ஆயிடுவேன்னு சொல்றதை விட ஒரு மூட நம்பிக்கை எதுவுமே கிடையாது.
இந்த JanaNayagan ஒரு படம் வருதே சார், அந்த படம் வந்தால் எல்லாரும் ஓட்டு போடுவாங்கல்ல.
தேட்டருக்கு வந்து அலாலையா கூட்டம் வரும்.
அதே மாதிரி வந்து நீங்கள் தேட்டரில் வந்து படம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பி போயிடுவாங்க. அரசியல்லே அதான் நடக்க போகுது. கூட்டம் வரும், நின்று நிலைக்குமா நீடிக்குமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதை நிலைபெற வைப்பதற்கு நிறைய உழைப்பு வேண்டும், அரசியல் வியூகம் வேண்டும், கொள்கை திட்டம் வேண்டும், தொடர் பயணம் வேண்டும். தான் தான் வந்து ரொம்ப பெரிய ஹீரோ என்கிற மனநிலையிலே இருந்து அவர் சாமானிய மக்களின் பிரதிநிதியாக தன்னை உணர வேண்டும். இதற்கான உழைப்பை செலுத்தாத பட்சத்தில் விஜயினுடைய மாயை என்பது மக்கள் களத்திற்கு வருகிற போது தீர்ந்துவிடும்.
கலெக்ஷன் வரும், கவுண்ட் வராதுன்னு சொல்கிறீங்க.
அதாவது திரையில் பார்க்கிற நட்சத்திரத்தை தரையில் பார்க்கிற போது வியப்பு தீர்ந்துவிடும். அதற்கு பின்பு வியப்பதற்கு ஒன்றும் இல்லை, நம்மளை மாதிரி தான் அவர் இருக்கிறாருன்னு நினைச்சிட்டான்னா அப்புறம் அவன் கூட்டம் கூட்டத்துக்கே வரமாட்டான். ஷூட்டிங் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முதல் நாள் ஷூட்டிங்கில் பயங்கரமாக க்ரௌடு வரும். ஒரே ஷாட்டை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கடா, விளங்காதவங்க போடா வண்டி எடுத்துட்டு அப்படின்னு போயிடுவாங்க பார்க்குறவங்களாம். இதே சலிப்பு மக்களிடத்திலே நடிகனை பார்க்கிற போது வரும். உங்கள் செயல்தான் நிலைக்குமே தவிர உங்களுடைய முக வசீகரமோ உங்களுடைய சினிமாவிற்கான கவர்ச்சியோ தற்காலிகமானது. அதை வைத்துக்கொண்டு நீண்ட நாள் ஓட்ட முடியாது.
இப்போ இந்த அரசியல்லாம் ஓரமாக வச்சிடலாம் சார், இறுதி கேள்வியாக வச்சுப்போம். இந்த பக்கம் HVinoth ஒரு ப்ராமிசிங்கான ஒரு டேரக்டரு, பொலிட்டிக்கல் ஒரு நாலேஜ் உள்ள ஒரு டேரக்டராக பல படங்களை வந்து அதை நிரூபிச்சிருக்காரு சார். இந்த பக்கம் விஜய் போன்ற ஒரு மாசான ஒரு ஆக்டர் கிடைக்கும் போது ஒரு பொலிட்டிக்கல் சப்ஜெக்டாகவும் அது இருக்கும் போது படம் என்னவா வரும் சார்? இப்போது விஜய் அவர்களை வந்து மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போய் சேர்க்கக்கூடிய படமாக அது இருக்குமா, எப்படி பார்க்குறீங்க?
எப்பொழுதுமே அரசியல் திரைப்படத்தை பொறுத்தவரையில் சமகால அரசியல் பற்றிய ஒரு புரிதலோடு அந்த திரைப்படத்தை எடுத்துட்டு போனீங்கன்னா அது வந்து ரசனைக்குரியதாக மாறும். ஆனால் ஒரு சூப்பர் ஹீரோ வந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறான்னு சொல்லுவதே ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஜனநாயகம் என்பது மக்கள் வந்து ஊர் கூட்டி தேர் இழுப்பது போல எல்லா மக்களினுடைய உழைப்பில் தான் ஜனநாயகம் வளரும். ஒரே ஒரு தனிநபர் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறாங்கிற சூப்பர் ஹீரோயிசம் என்பது விஜயினுடைய ரசிகர்களை மகிழ்ச்சிப்படுத்துமே தவிர அது அரசியலுக்கு நேரடியாக பயன்படாது. அதற்கு நீண்ட காலமாக எம்ஜிஆர் போல தொடக்கத்தில் இருந்தே விஜயகாந்த் படம் பூரா பார்த்தீங்கன்னா,
இல்லை, விஜய் அவர்கள் சொன்னதா ஹெச் வினோத்தே சொல்கிறார், இது வந்து உன் படமாக இருக்கணும், எனக்காக நீ எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொன்னதா HVinoth சொல்கிறார் சார்.
அதனால அவர் வந்து ஹெச் வினோத்தினுடைய போக்கிலே இந்த படம் அமைகிற பட்சத்தில் சினிமாவாக வெற்றி பெறலாமே தவிர அரசியலுக்கு எந்த வகையிலையும் ஜனநாயகன் பயன்படாது. பயன்படுவதாக ஒரு கற்பனையை இவர்கள் உருவாக்கி கொடுக்கிறார்கள். அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலை பண்ணிக்க ரொம்ப நன்றி சார்.